உங்கள் சிவாவின் சிரிக்க சிந்திக்க.
அன்பு சொந்தங்களே, வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் பெரியதாக வருவதில்லை அன்பர்களே. நம்முடைய அளவற்ற சிந்தனைகளே அவற்றை பெரிதாக ஆக்குகின்றன. எனவே அளவோடு சிந்திப்போமாக அன்பர்களே. வாழ்க்கையில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத ஒரு சூழ்நிலைகள், தேவையில்லாத சி- ஏன் வருது, ஒரு பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அது கல்வியாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணியாக வச்சு நம்ம என்ன செய்கிறோம், அந்த சிந்தனைகளை வந்து பார்த்தீங்கன்னா பெரிதாக மாறுகின்றது. அதனாலே நம்முடைய முன்னோர்கள் எண்ணங்களை மேம்படுத்துங்க சொல்கிறாங்க, நல்லவற்றை பேசுவோன்னு சொல்கிறாங்க, நல்லவற்றை செய்ய சொல்கிறாங்க. அப்போ எதிர்மறையான சிந்தனைகள் வரும் பொழுது நமக்கு எந்த துறை எடுத்தாலும் வாழ்க்கையில் எதிர்மறை மட்டுமே நடக்கும். அதனால தான் பொருளாதார வீழ்ச்சி, உடல் ஆரோக்கியம் வீழ்ச்சி நடைபெறுது. எப்பொழுதும் நல்லதே சிந்திப்போம். நன்றி.